கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறோம். இந்த நாளிலே நாம் சிந்திக்கிறதான காரியம், விசுவாசிகளுடைய தகப்பனாகிய ஆபிரகாமுடைய வாழ்க்கை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய வேண்டுமேயானால் நாம் வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன் பிரகாரம் நடக்க வேண்டும். ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்தார். நான் காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்று சொன்னார். அதற்கு முன்பாக மூன்று காரியங்களை விடும்படியாக சொல்கிறார். உன்னுடைய தேசத்தை, உன்னுடைய இனத்தை, உன்னுடைய தகப்பனுடைய வீட்டை. நம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த காரியத்தை விட்டு நாம் தேவனை பின்பற்ற வேண்டுமாம். ஆகவே ஆபிரகாம் இந்த காரியத்தை விட்டு அவர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து புறப்பட்டு வந்ததை நாம் பார்க்கிறோம். அப்படி புறப்பட்டு வரும் பொழுது கானான் தேசத்திற்கு அவர் வந்த உடனே பலிபீடம் கட்டினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய ஜீவியத்திலே நாம் முதலாவது கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம், ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும். நாம் எங்கிருந்தாலும் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்திற்கு நாம் குடும்பமாக சென்று ஆராதிக்க வேண்டும். இதை ஆபிரகாம் பலிபீடம் கட்டி நமக்கு போதிக்கிறதை பார்க்கிறோம். இரண்டாவதாக ஆபிரகாமுடைய வாழ்க்கையில காணப்பட்ட ஒரு மிக மிக முக்கியமான காரியம் என்ன? லோத்தினுடைய வேலைக்காரர்களுக்கும் ஆபிரகாமுடைய வேலைக்காரர்களுக்கும் அங்கு வாக்குவாதம் வருகிறது. அப்பொழுது ஆபிரகாம் ஒரு முடிவுக்கு வருகிறார். நம்மை சூழ்ந்து அநேக மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் நம்மை குறித்து என்ன நினைப்பார்கள், நாம் ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் போடக்கூடாது என்று சொல்லி, நீ வலதுபுறமாய் போனால் நான் இடதுபுறம் போகிறேன், நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன் என்று விட்டு கொடுக்கிறதான ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். இன்று கிறிஸ்துவர்கள் விட்டு கொடுக்கிறார்களா? இதை நாம் நன்றாக சிந்திக்க வேண்டும். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, திருச்சபை வாழ்க்கையிலே, சமுதாய வாழ்க்கையிலே நாம் விட்டு கொடுக்கிற அனுபவம் உடையவர்களாய் காணப்படுகிறோமா? மூன்றாவதாக அந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையில காணப்பட்ட ஒரு சிறந்த குணாதிசயம் என்ன? தன்னை விட்டு பிரிந்து போனதான லோத்து ஒரு நாளிலே சிறைப்பட்டு போனதாக கேள்விப்படுகிறார். அந்த ஐந்து ராஜாக்களுக்கும், சோதோம் கொமோரா பட்டணத்தில் உள்ள ஐந்து ராஜாக்களுக்கும் மற்ற தேசத்தில் உள்ள ஒரு நான்கு ராஜாக்களுக்கும் பயங்கரமான சண்டை. அதிலே லோத்துவை சிறைப்பிடித்து போய்விட்டார்கள். அதை கேள்விப்பட்டதான ஆபிரகாம் தன்னுடைய வேலைக்காரர்கள் முன்னூற்றி பதினெட்டு பேரை கூட்டி கொண்டு போய் அங்கு ஜெயங்கொண்டு திருப்பி வருகிறதை பார்க்கிறோம். சிறைப்பட்டு போனதை மாத்திரம் மீட்டு கொள்ளவில்லை, அநேக பொருட்களையும் அவர்கள் மீட்டு கொண்டு வந்தார்கள். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நாம் நம்முடைய இனப்பந்துகளுக்கு மாத்திரமல்ல மற்றவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும். சிறைப்பட்டு போனவர்களை மீட்டுக்கொள்ள ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆபிரகாம் தனியாக அதை செய்ய முடியாது. முன்னூற்றி பதினெட்டு வீரர்களை கொண்டு அதை செய்ய முடியாது. கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். ஆகவே இந்த நாளிலே நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நான்காவதாக நாம் பார்க்கும் பொழுது, சோதோம் கொமோரா பட்டணம் அழிக்கப்படுவதற்கு முன்பாக கர்த்தருக்கு முன்பாக நின்று அருமையான ஆபிரகாம் விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். பரிந்து பேசுகிற ஜெபத்தை நாம் பார்க்கிறோம். ஐம்பது நீதிமான் அங்கிருந்தால் அந்த தேசத்தை பட்டணத்தை அழிப்பீரோ? அவர் சொல்கிறார், நான் அழிக்க மாட்டேன். ஐம்பதிலிருந்து பத்து வரை பத்து நீதிமான் இருந்தாலும் நான் அழிக்க மாட்டேன். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் உள்ள அநேக மக்கள் இந்த அழிந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் நானும் தேவனுடைய சமூகத்திலே பரிந்து பேச வேண்டும் அல்லவா? ஆகவே இந்த அநேக காரியங்கள் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொண்டாலும் இந்த நான்கு காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்போம். தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.